சிவபெருமான் அருளிய மைந்தனாகிய குமரவேள் பிரம்மனின் உள்மனத்தை உணர்ந்தான். பிரம்மனே, இப்படி அமர்க என்று கூறி அவனை அமரச் செய்தான். அமர்ந்த பிரம்மனிடம் நீ புரிந்திடும் தொழில் என்ன என்று முருகன் வினவினான். நாதனாகிய சிவபெருமானின் ஆணையின் வண்ணம் நான் அனைத்தையும் படைப்பவன் என்றான் பிரம்மன். இந்த ஒரு அற்புதமான காட்சியை கச்சியப்பர் ஆதி தேவன் அருளும் மைந்தன் அவன் உள்ளத்தை நோக்கியே போதனே இருக்கெனப் புகன்று இருத்தி வைகலும் ஏது நீ புரிந்திடும் இயற்கை என்னா நான்முகன் நாதன் ஆணையால் அனைத்தும் நான் படைப்பன் என்றனன் என்று இக்காட்சியை கூறுகிறார். பிரம்மதேவரே, நீர் படைப்புத் தொழிலை செய்பவர். எனவே உமக்கு நான்மறைகள் நன்றாகத் தெரியுமல்லவா என்று முருகன் வினவினான். மறைகளையும் ஆகமங்களையும் ஈசன் எனக்கு உரைத்து அருளியுள்ளார் என்று பதிலளித்தான் பிரம்மன். அப்படியானால் முதல் வேதமாகிய ரிக்வேதத்தை சிறிது கூறுக என்றான். வேதங்களின் முன்னால் கூறும் குட்டிலை என்றும் பிரணவம் என்றும் கூறப்படும் ஓம் என்ற மந்திரத்துடன் ஓதத் தொடங்கினான் பிரம்மன்.